அடுத்ததாக ரமேஷ் பழனியப்பன் அவர்கள்.
நான் நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் எம் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் உயிரை உரமாக்கி சென்ற முன்னோர்களை வணங்கி நமது அண்ணன் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். மதிப்புக்குரிய ஈரோடு பகுதி வாழ் மக்களே, நீங்கள் வரலாற்றின் மிக முக்கியமான காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். காலம் உங்களுக்கு சிறப்பானதொரு வாய்ப்பை கையளித்திருக்கிறது. அது என்னவென்றால், தமிழ் தேசியத்தை சட்டமன்றத்தில் அரியணையை ஏற்றுவதற்கான முதல் விதையை நீங்கள் போடக்கூடிய சரியான மிகச் சரியான இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாளைய வரலாற்றில் தமிழ் தேசியத்தை பற்றி நமது பிள்ளைகள் படிக்கும் பொழுது தமிழ் தேசியத்திற்கான சட்டமன்றத்தில் முதல் எண்ணிக்கையை ஈரோடு கிழக்கு பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான் விதையை முதல் விதையை தூவினார்கள் என்பதை சிந்தித்து பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மதிப்புக்குரிய ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, நன்கு சிந்தித்து பாருங்கள். தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் Senthamizh Seeman அவர்களையும் எப்படியாவது ஒழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நன்கு அறிவோம். அதுவும் குறிப்பாக சில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய சில யூடியூப் யூடியூப் நடத்தக்கூடிய சில நண்பர்கள் மிக தரக்குறைவான அவதூறை எப்படியெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் சமீப என்பதை நன்கு சிந்தித்து பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் எதிர்வரக்கூடிய ஐந்தாம் தேதி சென்று வாக்களிக்கும் பொழுது கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நமது தமிழகம் எத்தகைய இன்னல்களுக்கெல்லாம் ஆட்பட்டது என்பதை சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எட்டு திக்கும் வாழக்கூடிய நமது தமிழின சொந்தங்கள், ஒன்றை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவர்கள் எல்லாம் பரப்புகிறார்கள் தமிழ் தேசியத்திற்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் காப்புரிமை வாங்கிவிட்டதா என்று பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எண்ணற்ற அவதூறை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எட்டு திக்கும் வாழக்கூடிய நமது தமிழின சொந்தங்கள், ஒன்றை மனதில் நிறுத்துங்கள். அண்ணன் Senthamizh Seeman என்பது மேதகு கண்டெடுத்த தமிழ் தேசியம். நன்கு சிந்தித்து பாருங்கள். அண்ணன் Senthamizh Seeman என்பது மேதகு கண்டெடுத்த தமிழ் தேசியம். தலைவர் அடையாளப்படுத்தினார், தமிழக மக்கள் நம்மை அங்கீகரிக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, எனக்கு முன்பாக பேசிய அத்தனை உறவுகளும் பேசினார்கள். எப்படியெல்லாம் நம்மை கொண்டு போய் சிறுமைப்படுத்தினார்கள், தமிழ பெண்களை தமிழர்களை எப்படியெல்லாம் சிறுமைப்படுத்தினார்கள் என்பதை எனக்கு முன்பாக இருந்தவர்கள் பேசினார்கள். மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே, ஈரோடு பகுதி வாழ் மக்களே, சிந்தித்து பாருங்கள். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்ற நிலைமை இருந்தது. அத்தகைய சூழல் இன்று பரவுகிறதா இதே இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். விவசாயத்திற்கு பேர் போன இடம் கொங்கு மண்டலம். இன்று விவசாயம் எங்கே இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். போடுகின்ற விதையிலிருந்து, வாங்குகின்ற உரத்திலிருந்து, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சாப்பிடுகின்ற அரிசி வரை ஜிஎஸ்டி வரி வைத்திருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி, அத்தகைய ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு பெறுவதற்கு ஆரம்ப காலத்திலிருந்து ஜிஎஸ்டிக்கு வரிக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி Naam Tamilar கட்சி என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் வள்ளுவ பெருமான். நீங்கள் பிழைப்பிற்காக எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் இந்த உலகம் அச்சாணியாக கொண்டு இயங்குவது உழவன் உழுகிறான் அல்லவா, அந்த குளிரை மையமாக வைத்துதான். அத்தகைய உழவு தொழில் கொங்கு மண்டலத்தில் நலிவு பெற்று கிடக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் மதிப்புக்குரிய சொந்தங்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். நமது பகுதி வாக்குச்சாவடியில் ஓட்டுப்பெட்டியில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. பணநாயகத்தை ஒழித்து ஜனநாயகத்தை காக்க மதிப்புக்குரிய சான்றோர் பெருமக்களே மறந்து விடாதீர்கள். இப்பொழுதும் சொல்கிறேன், வரலாற்றின் மிக முக்கிய காலகட்டத்தில் ஈரோடு கிழக்கு பகுதி வாழ் மக்கள் இருக்கிறோம். நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசுந்தர் அவர்கள்.